ஆ வணக்கங்கய்யா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்கய்யா.
சூப்பர் ஆடு, நல்ல அருமையான ஆடு, ரெண்டு குட்டி அருமையா இருக்க, நல்ல கலரு.
ஆ நல்லா இருக்கியா? ஆ ஆ நல்லா இருக்கும், நல்ல கலர் இல்லை.
இது கற்காப்போர் அப்படிதானே?
ஆமாம்.
கற்காப்போர் ரெண்டு மாதிரி என்ன மாதிரி இங்கயா?
ஆ ரெண்டு பேரும் பொ பொம்மரி பொம்மரி.
ரெண்டு மாதிரியுமே பொம்மரி அப்படிதானே?
ஆமாம்.
ஆடை பத்தி சொல்லுங்க, எப்படி பல்லு எப்படி என்ன அது?
பா பல்லு நாலு.
பல்லு நாலு பல்லு, இளம் பொருள் தான், இளம் பொருள்.
ஆமாம்.
விலை எவ்வளவு சொன்னாலும் என்ன அதுங்கயா?
விலையா பதினேழு.
பதினேழாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமாம்.
பசுகளை எவ்வளவு கேட்டிய?
அது இருபது ரூபா சொன்னா பதினேழுக்கு வாங்கியிருக்கு.
பதினேழுக்கு தான் வாங்கிருக்கேனே.
ஆமாம்.
பசங்க எவ்வளவு எத்தனை ரூபாய் கேட்டியா? ஃபர்ஸ்ட் கேள்வி பதினஞ்சு கேட்டியா, பதினேழு முடிச்சிருக்கியா அப்படிதானே?
ஆ பதினேழு பதினஞ்சுக்கு. ஆமாம், அப்படிதான்.
சரி ரைட்டு.
ஆ
ஆடு என்ன மதிப்பு, குட்டி என்ன மதிப்பு போட்டிருக்கீங்கயா?
குட்டி ஆறு ரூபா கரையும் போடுவோம்ல, மிச்சம் இது இது மேலே தூக்கி.
சரி, ஆறு ரூபா கரையும். சரிங்க, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
ஆடு ஒரு ப- பத்தாடு கிடக்கு.
பத்தாடு ஃபுல்லா கொடியா தான் வச்சிருக்கியா?
ஆமாம்.
கொடியாடு வளர்த்தா லாபம் இருக்கா இல்லைங்களாயா?
அதில் லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. சரி ஓகே.
அலையணும், அலைஞ்சா தான்.
அலையா எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
வணக்கம் வணக்கம் ஐயா. நான் கோயில்பட்டி மணியாச்சிலிருந்து வரோம்.
மணியாச்சில இருந்து வாரீங்க.
ஆமா
சந்தையில ஒரு டாப்பான கிடா வாங்கிட்டு போறீங்க உங்களுக்குண்ணே, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, கோயிலுக்கு.
கிடா பத்தி பல்லு எப்படி என்ன அது?
ஆ ஆமா. ஐயோ, ஆ நாலு பல்லு.
ஆ நாலு பல்லு கிடா, காய் அடிச்ச கிடா அப்படித்தானே?
ஆமா, காயடிச்சாங்க.
எவ்வளவு விலை சொன்னாவ?
முப்பதாயிரம் சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
நாங்க வா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, கோயிலுக்கு இல்ல, சந்தோஷமா சந்தோஷமா வாங்கிட்டு போறோம்.
மன திருப்தியா வாங்கிட்டு போறீங்க. வரம்ப கோயிலுக்குல. சரி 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 சரி. வரும்போது இப்படி பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களா?
ஆமா, இத மாதிரி கொம்பு இப்படி இருக்கணும் ஒண்ணு போல.
கொம்பு இப்படி இருக்கணுமோ?
ஆமா, அதை கணக்கு பண்ணி தான்.
கிடா என்ன பார்த்து இப்படிதான் கொம்பு இருக்கணும், மேல மேல கொம்பு போகணும், மேல மேல கொம்பு இருக்கிறதா வாங்கிட்டு போகணும் அப்படிதானே?
ஆமா, ஆ அதை கணக்கு பண்ணி தான் வாங்கியிருக்கு.
கோயிலுக்குனால கோயில வந்து கட்டினா போதும், யாரு கிட்ட அப்படின்னு கேட்பாங்க எல்லாரும்.
டம்முன்னு இருக்கும். ஆமா.
ஜம்முன்னு வாங்கிருக்கீங்க.
ஆ.
ஆ சொல்லுங்க.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கும் ஐயா.
நல்லா இருக்கிய.
ஆமா
ஒரு கன்னி ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
கையில ஒரு குட்டி தான் வச்சிருக்க. ஆடு பெரிய ஆடு ஒரு குட்டி தான் இருக்கு.
இன்னொரு ஊட்டி இறந்து வச்சோம் ஐயா.
ஓ, ஒரு குட்டி இறந்து போச்சாமா?
ஆமா.
அதெல்லாம் ஒரு குட்டி தான் இருந்திருக்காவ.
ஆமையா.
மரி என்ன மரிங்கயா?
கொட்டமரி.
பொம்மரி அப்படிதானே?
ஆமா.
ஆடு போய் சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படி என்ன அது?
ஆடு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமா.
ஆனா ஆடு பார்க்க நல்ல காமலா ஜம்முன்னு இருக்கனே, நல்ல மாட்டுக்காம் மாதிரிலாம் இருக்கு.
ஆ இருக்குயா. ஆமையா ஆமையா ஆமையா.
நல்ல பால் சத்தான ஆடா இருக்குமா? சரி, என்ன விலை சொன்னாவ?
ஆ அவன் பதினாறு ரூபா சொன்னான் ஐயா.
என்ன விலை சொன்னாவ? பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு பதினாலு
பதினாலு சொன்னாவ. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினாலுக்கு முடிச்சிருக்கு.
பதினாலுக்கு முடிச்சிருக்கே அப்படிதானே? எல்லாரும் கொடியாடு வாங்க, நீங்க கன்னி வாங்குறீங்க, என்ன காரணம்?
ஆமா. துட்டு தக்கன பார்க்க வேண்டியிருக்கு.
துட்டு தகனம் பார்க்க வேண்டியது இருக்குண்ணே. நம்ம பச்சடிக்கு தான் அமைஞ்சிருக்கு, இதை வாங்கியாச்சு.
ஆமா. ஆ வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு.
ஆனா நல்ல ஆடு என்னங்க?
ஆமா.
இந்த ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
இது எப்படி ஒரு நாலு வருஷத்துக்கு வச்சிருக்கோம்.
நாலு வருஷம் வச்சுக்கலாம். ஒரிஜினல் எல்லாம் வச்சுக்கலாமோ?
ஆவியா ஆவியா.
சரி, வீட்டுல தானே வச்சிருக்கிய?
வீட்டில் ஒரு அஞ்சாறு படி இருக்கு.
அஞ்சாறு உருப்படி வச்சிருக்கிய. கண்ணி வச்சிருக்கீங்களா, கொடியா வச்சிருக்கீங்களா?
கன்னி ஒன்று ஒன்று இருக்கு. அப்புறம் ஒரு கொடி ஆடு தான்.
கொடியாடு வச்சிருக்கிய. ஆடு எந்த இருந்து வரீங்கயா?
ஆ வணக்கம் வணக்கம் தம்பி. இது தம்பி நாங்க கீழகரால இருந்து வரோம்.
கீரை இறால இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி செம்பரி குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, நாட்டாட்டு குட்டி பொட்டு குட்டி இது.
பொட்டு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன யாதுங்கயா?
ஆமா, இது மூணு மாசம் குட்டி தம்பி.
மூணு மாசம் குட்டி.
ஆமா, பதினஞ்சாயிரம் சொன்னாங்க தம்பி ஜோடி.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? சரி, பதினோராயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க.
இப்ப பதினோராயிரத்துக்கு வாங்கியிருக்கேன் தம்பி. ஆமா, இன்னொரு மூணு மாசம் வளர்த்தா பத்து பத்து இருபது ரூபாய்க்கு விற்கும் தம்பி.
எத்தனை மாசம் வளர்க்கலாங்கிற பிளான்ல? பத்து பத்து இருபது ரூபாய்க்கு. என்னென்ன இறை கொடுப்பீங்க, என்ன யாது?
எதுக்கு தேவை அதுக்கு தீங்கிற அந்த கொலை, அவுத்தி கொலை, வேலி மசாலா.
ம் ம் வேலி மசால். ஆ சரி, இப்படி இந்த மாதிரி கொடுத்தா டக்குன்னு வளர்ந்துடும் அப்படிதானே?
ஆமா, அடுத்து சீனியாரை போட்டு. ஆமா ஆமா, டக்குன்னு உண்டாயிரும் தம்பி.
டக்குன்னு உண்டாயிரும்.
நல்லா வளர்த்துடலாம் தம்பி. இது வழக்கு வழக்குக்குள்ள குட்டி தம்பி, இளங்கால் குட்டி.
நல்ல லாபம் அவங்க சரி, ஓகே. ஐயா வணக்கங்கய்யா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கும்.
சூப்பர் ஆடு, ரெண்டு மாதிரி ஆடு அப்படிதானே? ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஆமாம், ரெண்டு மாதிரி, ஒன்று கிடாய் ஒன்று பட்டை.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே?
பொம்மாடி. ஆமாம், பல்லு நாலு பல்லு தான் போட்டிருக்கு.
ஆடு பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா? பல்லு நாலே பல்லு தான் போட்டிருக்கு, எல்லாம் பொருள் தான்.
ஆமாம், விலை இருபது ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க,
சரி, விலை எவ்வளவு சொன்னாலும் என்ன யாது? இருபது ரூபாய்க்கு மேல சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இதை பார்த்துன்னு எவ்வளவு நீங்க மதிச்சிய?
மதிப்பா
ஆ சரி, ஓகே. பதினெட்டாயிரம் கரையா நம்ம எப்போ இது எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்க?
இந்த மாதிரி ரெண்டு மாதிரி விற்றா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வித்துடலாம். ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சா.
நாலஞ்சு மாசம் கழிச்சா குட்டி மட்டுமே பதினஞ்சாயிரத்துக்கு போவோம் அப்படிதானே?
அப்போ ரெண்டு கடையை வேணா பதினஞ்சு ரூபாய்க்கு வித்துடலாம்.
ஆ குறைய போவோம் அப்படிதானே?
கொட்டை மாதிரினா கொஞ்சம் குறையா போகும். ஆமாம், கொஞ்சம் ஒரு பரவாயில்லாம இருக்கு என்னைக்கும்.
சந்தை இந்த வாரம் எப்படி இருக்கு என்ன அதுங்கய்யா? பரவாயில்லாம இருக்கு. அதிகமான விலை இல்ல, கம்மியான விலை இல்ல, மீடியமா இருக்கு.
ஆமாம், சோட்டை.
அதுல ரெண்டு ஆடு நல்ல புளியம்போற ஆடு, சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆனா ஆடு ரெண்டுமே ஒட்டாசலா இருக்குண்ணே, ஒட்டாசலா தான் இருக்கு.
உடசலாக தான் இருக்கு. நம்ம போய் தான் தேத்தணும்.
சரி, நம்ம போய் தான் தேத்தணும். பல்லு எப்படி என்ன ஆதுண்ணே?
பால் நல்லா இருக்கு.
பல்லாம் ரெண்டுமே நல்லா இருக்கு. இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கன்ஃபார்ம் இல்ல.
இளைஞனைக்கு வாய்ப்பு இல்லை. பால் கன்ஃபார்ம் கிடையாது.
ஆனா நம்ம சென்னை ஆக்கிடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரி, என்ன விலை சொன்னான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பதாயிரம் சொன்னாங்க, இருபத்தி நாலு.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? இருபத்தி நாலுன்னு முடிச்சிருக்கீங்க. நம்ம இந்த இருபத்தி நாலு எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்? என்ன எதனே?
எதுன்னு ஒரு வருஷம் ஆயிரும், ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரும். ஒரு வருஷம் அப்புறம் தான் எடுக்க முடியும் அப்படிதானே?
ஆமாம், நம்ம இப்ப வெரைட்டி செஞ்சு குட்டி பார்க்கணும்ல, ஒரு வருஷம் ஆயிரும், ஒரு வருஷம் ஆகணும்.
ம் ம், ஒரு வருஷம் ஆயிரும். இருந்தாலும் எல்லாரும் குட்டியாடு சனையாடு வாங்குறாங்க, நீங்க விருதாடு வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
குட்டியோட வாங்கினா ஒரு ஒரு செட்டு வந்து முப்பதாயிரம் போடணும்ல.
ஒரு குட்டி ஒரு ஆட்டுக்கு முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் குட்டியோட ஓட்ட முப்பதாயிரம் போடணும்ல.
ஆஹ் அதனால இது ரெண்டா வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆ,
சரி, ஓகே ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு இருபது முப்பதுன்னு கிடக்கு.
முப்பது தானே கிடக்கு. கொடியாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் சுமார் தான். குட்டி ஏதோ வேணும்.
சுமாரா இருக்கு.
ஆ வணக்கம்.
சந்தையில கருங்கிட்டா ரெண்டு கிட்டா, ஒரு சுத்தமான கருங்கிட்டா ஒரு கன்னிக்கிடா வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடா பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
ஆமாம் ஆமாம், நாலு பல்லு போட்டுங்க.
பல்லு நாலு பல்லு போட்டு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க அறுபது ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டோம்.
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. அறுபது ரூபாய் சொன்னாங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, பரவாயில்ல. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
இது கால்வாய் போகுது, ஸ்ரீவைகுண்டம் பக்கம்.
கால்வாய் போகுது அப்படிதானே?
ஸ்ரீவைகுண்டம் பக்கம் கால்வாய்.
சரி, ஓகே. இந்த சின்ன குட்டி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ஸ்ரீவைகுண்டம். இது பத் பத்தாயிரம் ஒன்று.
இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? பத்தாயிரம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. கோயில் கூட எப்போ?
கோயில் கூட அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. சரிங்க சரிங்க. சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அண்ணே வணக்கண்ணே. அண்ணே சிவகாசிண்ணே.
சிவகாசில இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க. பல் போட்ட கிடாவா பல் போடாத கிடாவாண்ணே?
பல் போடாங்கண்ணே.
பல் போடாத கிடா, காய் அடிக்காத கிடா அப்படிதானே?
காய் அடிக்க. ஆமாம், பதினஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கிய?
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு.
பன்னெண்டாயிரம் முடிச்சிருக்கீங்க. அந்த குட்டி பத்தி சொல்லுங்க, இது எப்படிண்ணே?
இது ஒன்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
ஒன்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. மன திருப்தி. ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி எத்தனை மாசம் மாதிரியா இருக்கும் என்ன ஏதுண்ணே?
கடா மாதிரி கடா மாதிரி மூணு மாதம் இருக்கும்.
ஆ மூணு மாசம் மாதிரியா இருக்கு அப்படிதானே?
ஆ
என்ன விலை சொன்னாலும் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதிமூணு சொன்னாங்க.
பதிமூணாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனல் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் பதினோரு ரூபா சொன்னாங்க.
சரி,
நான் ஏழு ரூபாலேருந்து போனேன்.
ஏழு ரூபால இருந்து போனீங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஒம்பது ஐநூறு.
ஒன்பது ஐநூறு.
ம்
என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம் என்ன ஏதுன்னு?
ஒரு ஆறு மாதம் வளர்க்கலாம்.
ஆறு மாசம் கண்டிப்பா வளர்க்க போறீங்க.
வச்சிருக்க பொறுத்து இருக்கு.
ஆறு மாசம். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
அது வீட்டு ஒரு பத்து உருப்படி மேலே இருக்கு.
பத்து உருப்படி. இதே மாதிரி ஒரு கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாத மாதிரிங்களா?
பல் போட்டதா
பல் போட்டதுதான். காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
காயடிச்சு
ஆ காய் அடிச்ச மாதிரி தான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
இது பதினஞ்சு தான், பாஞ்சு ரூபா.
எவ்வளவு சொன்னாங்க?
பதினஞ்சு
பதினஞ்சு. எவ்வளவு சொன்னாங்க?
சொன்னது பதினஞ்சு தான்.
பதினஞ்சு. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு. அதுக்கு மேல குறைக்க முடியல, ஐநூறு ரூபாய்க்கு மேல குறைக்க முடியல. ஆனா தரமான பொருளை தானே வாங்கிட்டு போறீங்க.
வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கி.
ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் இது?
கிராமம்.
கிட்டா மாதிரி தான். நல்லா நான் வளர்ப்புக்கு ஏத்த அளவு குட்டி தான் வாங்கிருக்கேன் பார்த்து.
ஆமாம்,
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபது ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து இருபது ரூபா சொன்னாங்க.
சொன்னாங்க பதினாறுன்னு வாங்கி.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? பதினாறுன்னு வாங்கிட்டு போறீங்க. எட்டு ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்க. ஆனா நல்ல சூப்பர் குட்டி, தெளிச்ச குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
ரைட்டு. அது ஒரு அஞ்சு குட்டி கிடக்கு.
வீட்டுல அஞ்சு குட்டி வச்சிருக்கீங்க. கிடா மாதிரி தான் வச்சிருக்கீங்க.
கடா பெருசு
பெரிய கிடா வச்சு பெரிய கிடா ஆக்கிட்டீங்க. எத்தனை மாசம் குட்டியை வாங்கிட்டு போனீங்க?
இல்லை, பெரிய இடம் வளர்ந்தது. இப்போ வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு.
போன சித்திரில் பிடிச்சது, இந்த மாசம் பெரிய இடம் ஆயிடுச்சு.
ஓ, பெரிய கிடா ஆக்கிட்டீங்க அப்படிதானே? எப்போ வீட்டுல நாலு கிடா எப்போ நிற்கும் அப்படிதானே?
இறைய அகத்தி கொலை மஞ்சளுக்கு புல்லு போட்டு
ஆ ஆ புல்லு இந்த மாதிரி தான் மேய்ச்சல் முறை தான் அப்படிதானே?
மேய்ச்சல்லாம் கிடையாது, வீட்டுல தான்,
எட்டுலயே தான் இருக்கும். அவுக்கே மாட்டிய. சரி சரி சரி.
வீட்டுக்குள்ளதான்.
அவுக்காம இருந்தா குட்டி நல்லா வளருமாண்ணே?
ஆழம் வளரும்,
ஜம்முன்னு வளரும்ண்ணே. ஜம்முன்னு உயர்ற தரமா வரும்ண்ணே.
ஆழம் உயரம்லாம் நல்லா வளரும்.
ஆ தம்பி சொல்லுங்க தம்பி.
வணக்கண்ணே. சூப்பர் குட்டி, ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே இந்த குட்டி?
இது ஒரு ஒரு எட்டு மாசம் குட்டி தம்பி.
எட்டு மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சுதான் காய் அடிக்காதானே?
காய் அடிச்ச மாதிரி தான்.
காய் அடிச்ச மாதிரி தான். இருபத்தி இருபத்தி ஏழுன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஏழு. ஆமா,
சரி ஓகே. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு தம்பி.
கோயிலுக்கு.
ஆமா, இது ஆடி மாசம்.
ஃபங்க்ஷன் எப்பவும்ண்ணே? இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா? ஒரு கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம், பல்படாது.
பல் போடாத குட்டி புழுக்குண்ணே. பல் போடாத குட்டி. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடித்தது.
காய் அடிச்சதுதான்.
ஆமாம், கோயிலுக்கு ஃபங்க்ஷன்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா? கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க? என்ன யாதுங்கய்யா?
பதிமூணு ரூபா சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கால் எவ்வளவு கேட்டிய?
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டேன்.
பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு. என்ன மதிப்புல வாங்கிட்டு போறீங்க? கறி மதிப்பா எப்படி?
ஆமாம்,
கறி மதிப்புண்ணே எவ்வளவு மதிச்சீங்க?
பதினாலு கிலோ.
பதினாலு கிலோ. கண்டிப்பா பதினாலு கிலோ வரும் அப்படிதானே? எத்தனை கிடா பாத்துருப்பீங்க ஐயா?
கிடாய் நீ அதிகம் கிடாய் பார்த்ததுல ரேட்டு அதிகமாக இருந்துச்சு. இதுதான் கொஞ்சம்.
நமக்கு தரத்து கிடா தான் வேணும்னு நினைச்சு வந்தே அதே மாதிரி கிடா கிடைச்சிக்கிட்டு அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
மன திருப்தியா வாங்கிட்டு போறீங்க. எந்திரு போதுங்கய்யா?
சிவகாசி.
சிவகாசி போதுங்கண்ணே. எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம். நல்லா இருக்குண்ணே.
ஒரு கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டுதா பல் போடாத கிடாவானே?
ஆமாண்ணே, ரெண்டு பல் போட்டுருங்க.
ரெண்டு பல் போட்டு. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவானே?
காய் அடித்ததுண்ணே.
காய் அடிச்சதுதான். ஓகே. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
எவ்வளோ?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னதுனால வளர்ப்பு ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினெட்டு ரூபான்னு கொடுத்துருங்க.
பதினெட்டு ரூபா. கறி மதிப்பு எவ்வளோண்ணே இருக்கும்?
இருபது கிலோ இருக்குண்ணே.
ஆ இல்ல கன்ஃபார்ம் கறி இருக்குமா?
இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ இருக்குமா? சரி ஓகே. விலை சந்தை எப்படி இருக்குண்ணே இந்த வாரம்?
இது கிராக்கியாக தானே இருக்குது.
கிராக்கியா தான் இருக்குண்ணே. குட்டி வரது எப்படிண்ணா இருக்கு? குட்டி வரது கம்மின்னு சொல்றாங்க எப்படிண்ணே?
குட்டி வரத்துக்கு கம்மி, ஆளுக்கு அதிகமாக வந்துருக்காங்கண்ணே வியாபாரி.
ஆள் அதிகம் வந்துருக்காங்க, குட்டி வரது ரொம்ப கம்மி அப்படிதானே? அதனால ரேட். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணே.
சூப்பர் கிட்டா.
சரியான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. நல்ல தோரணையான கிட்டா.
ஆமாண்ணே. ஆமா, ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு எப்படி என்ன அதுனே? ரெண்டு பல்லு கிட்டா தான். பார்க்க அப்படி தெரியலண்ணே, ரெண்டே பல்லு தானே.
ஆமாண்ணே.
நல்ல தோரணையான கிட்டா தான். சரி ஓகே. விலை எவ்வளவு சொன்னாலும் என்ன அதுனே?
என்ன இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி நாலு ரூபா வாங்கிட்டு போறோண்ணே.
இருபத்தி நாலு. ஃபர்ஸ்ட் கால் எவ்வளவு கேட்டீங்க?
பத்தொம்பது ரூபா கேட்டோம், தரமாட்டாங்க.
பத்தொன்பது ரூபாய் கேட்டிய, தர மாட்டேன்ட்டாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
இப்போ இருபத்தி நாலு முடிச்சிருக்கு.
இருபத்தி நாலு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. கறி மதிப்பு எவ்வளவு வரும்?
ஏன் முப்பது கிலோ இருக்குண்ணே.
முப்பது கிலோ கன்ஃபார்ம் வருமா?
கன்ஃபார்மாக வரணும்.
கன்ஃபார்மா வரும். எதனால கொடிஆடு விரும்பி வாங்குறேன், என்ன காரணம்ண்ணே?
இது கோயிலுக்குண்ணே.
ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கருப்படா தானே கோயிலுக்கு வாங்குவாங்கண்ணே?
இது கலர் அம்மன் கோயில் தானே.
ஓ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியே?
ஒன்றும் பிரச்சனை. நாங்கள் இருபது ரூபா வாங்கலாம்னு பார்த்தோம், இப்போ இருபத்தி நாலு ரூபா வந்துட்டு.
சரி, இருபத்தி நாலு ரூபா வந்துட்டு. சரி, கோயிலுக்காண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாலாயிரம் போனாலும் பிரச்சனை இல்லை, வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆமாண்ணே.
கிடா வரத்து எப்படி இருக்குண்ணே இந்த வாரம்?
இந்த வாரம் சுமாராக தான் இருக்குண்ணே.
சும்மா அந்த அளவு ரொம்ப நினைச்சபடிலாம் இல்லை அப்படிதானே?
நினச்ச பிள்ளை இல்லை.
நினைச்சபடி.
வணக்கம்.
ரெண்டு கிட்டா வாங்கிருக்கியா? பயங்கரமான கிட்டா. ரெண்டு கிட்டா பத்தி சொல்லுங்க.
ஆமாண்ணே,
பல் போட்டுதான் பல் போடாதான் என்ன யாது?
நாலு நாள் பல்லுண்ணே.
நாலு நாலு பல்லு எல்லாம் கிட்டா தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி ஓகே.
ஆமாம்,
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க,
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சீனே?
நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கிருக்கோம்.
நாப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க நீங்க?
நாங்கள் நாற்பத்தி மூணு கேட்டோம்ண்ணே, நாற்பத்தி அஞ்சு முடிச்சோம்.
நாப்பத்தி மூணு கேட்டு நாப்பத்தி அஞ்சு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆனா நல்ல ரெண்டுமே முரட்டு கிடா தான். என்ன மதிப்பு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், கறி மதிப்பு தானே,
கறி மதிப்பா எப்படி என்ன அது? கறி மதிப்பு தான். எவ்வளவு கறி மதிப்பு மதிக்கிய நீங்க?
ஐம்பது கிலோக்கு வச்சிருக்கோம்.
ஐம்பது கிலோ கரெக்டா இருக்குமா?
இருக்கும்.
கரெக்டா இருக்குண்ணே. சரி ஓகே. என்ன என்ன ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு கோயிலுக்கு தான் இருக்குது.
கோயிலுக்கு எந்திரு போகுது? இருக்கணங்குடி கோயிலுக்காண்டி போகுது. சரி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணே வணக்கம்ண்ணே. நல்லா இருக்குண்ணே.
அண்ணா, நம்ம தீவன தொட்டிகள் வச்சிருக்கீங்க அப்படிதானே? நம்ம எட்டையபுரம் சந்தை வெளி எப்போதும் வச்சிருப்பீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே. எப்போ இருக்குண்ணே? ரெண்டு நாள் வெள்ளி சனிண்ணே, ரெண்டு நாள்ண்ணே.
ரெண்டு நாளுமே இருக்கும். சரி, இந்த அளவை பத்தி சொல்லுங்கண்ணே.
என்ன இது ஆட்டுக்காடி தீவனம்ண்ணே.
ஆ ம் சரி.
ஆட்டுக்குன்னு தயார் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்து எட்டையார் சந்தையில கொடுப்போம் சொல்லிக்கிறேன்.
ம் சரி, இது எத்தனை? ஆ ஆ ஓகேண்ணே.
சொந்த சொந்த ஊர் வந்து சாத்தூர் பக்கத்தில் ஐயன் சல்வார்வெட்டி இருக்கிறதுனால நாங்கள் சந்தைக்கு இந்த காடியை கொண்டு வந்து விற்கோம்.
ம் ஓகேண்ணே.
ஆட்டுக்காக தயார் பண்ணி வெசலா வந்து கொண்டு வந்து மக்களுக்காண்டி சேல்ஸ் பண்ணுறோம்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
இது என்ன ஸ்பெஷலிஸ்ட்னா இது ஒன்பது அடி உயரம், ஒன்றரை அடி.
ம் ம் ஒன்பது அடி. ஆ தீவனங்கள் வேஸ்ட் ஆகாது.
ஆமா, அளவு சொல்லிக்கிறேன், ஒன்றரை அடி உயரம், நிகழம் வந்து ஒன்பது அடி அடி.
ஆ ம் ஒன்றரை அடி உயரம். ஆ ஒம்பது அடி. ம் மூணு ஐநூறு.
இது வந்து மூணு ஐநூறு சொல்றோம். ஆமா, இது வந்து நாலு அடி.
ம் நாலு அடியா?
ஆமா, நாலு அடி வந்து ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு சொல்லுதிய.
ஆமா, எண்ணூறு சொல்றோம். அதே மாதிரி ஒன்றரை அடி உயரம், அதுல கம்மி ஆயிரத்தி எண்ணூறு ரூபா முழுசா கொடுக்கும்.
ஓகே. ம் Okay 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 okay.
ஆமா, எங்களுக்கு வந்து பரமக்குடி, எட்டையாரம் சந்தை, பாம்பு கோயில், புதியமுத்தூர்.
ஆ ம் ஆ புதியமுத்தூர்
ஆமா, அந்த நாலு சந்தைக்கு நாங்க போறோம்.
போறீங்க அப்படிதானே?
ஆமா, தயாரிச்சு நாலு சந்தைக்கு வந்து டேரக்டரா கொடுக்கும்.
டைரக்டா குடிக்கிய.
இது வந்து நாலு சந்தையில வந்து நீங்க வந்தா எங்கிட்ட வாங்கிட்டு போகலாம்.
சரி ஓகே. ம் நம்பர் சொல்லுங்க.
நம்பர் வந்து
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தொன்னு ம் ம் எழுபத்தெட்டு. ஓகே ஓகே.
ஆமா, இது வந்து ஸ்பெஷலா தயாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கும். நீங்க வாங்க, டெலிவரி சார்ஜ் உண்டு.
ம்
டெலிவரி சார்ஜ் நாங்க வந்து எம்எஸ் எம்எஸ்ல வந்து போட்டு கொடுத்துட்றோம்.
ஏ தமிழ்நாடு ஃபுல்லா அனுப்பலாம்.
நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா அனுப்பலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, நாங்க டெலிவரி பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே. ஆ
நீங்க ரூபா கொடுத்து எடுத்துக்கிடணும்.
எடுத்துக்கிடணும்.
ஆமா, டெலிவரிக்கு நீங்க ரூபா கொடுத்து எடுத்துக்கணும். ஏன்னா இந்த வீடியோல பண்ற பாக்குறவங்களுக்கு அனைவருக்கும் சொல்றது விரும்புற என்னன்னு கேட்டா, நீங்க கொடுத்து எடுத்துக்கணும்.
Okay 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 okay.
ஆமா.